Tamil சினிமாவில் வந்து அறிவு திருட்டு அப்படின்றது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு குற்றச்சாட்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து மடமாத்திரும், இல்லைன்னா வந்து நீர்த்து போயிடும். அதுக்கப்புறம் அது பெரிய விஷயமா பேசப்படாது. ஆரம்பிக்கும் போது ரொம்ப பெருசாக பேசுவாங்க. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம், என்ன அறிவு திருட்டு நடந்து போச்சு, என்ன பஞ்சாயத்து நடந்து போச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோவுடைய முழுமையான ஒரு விஷயமா இருக்க போகுது. அப்படி என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவு நிச்சயமாக இந்த ஊடகத்துக்கு தேவை. உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கதை திருட்டு அப்படின்றது தான் அறிவு திருட்டு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். என்னன்னா, தமிழ் சினிமாவில் ரொம்ப காலமாக நல்ல கதைகளோடு வந்து வாய்ப்பு இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற உதவி இயக்குநர்கள் இல்லை வந்து வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கிற யாருக்குமே பெருசாக வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. ஆனால் நாங்கள் உங்களுடைய எல்லா படைப்புகளுக்கும் நாங்கள் ஒரு பெரிய அங்கீகாரம் தரோம், கரெக்டாக நாங்கள் வந்து உங்களை கைட் பண்ணுறோம், ஃபாலோ பண்ணுறோம், உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரோன்ற மாதிரி ஒரு அமைப்புகள் ஏதாவது ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்படி எந்த அமைப்பும் வாய்ப்பு உருவாக்கி தர அமைப்பாக இது வரைக்கும் இல்லை. ஆனால் அமைப்புகள்லாம் இருக்குது. எழுத்தாளர் சங்கம் இருக்குது, இயக்குனர் சங்கம் இருக்குது, தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி பல அமைப்புகள் இருந்தால் கூட இந்த கதை திருட்டு கதை புகார் வருது, இல்லை கதை திருட்டு சிக்கல் வருது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஆரம்பிக்கும் போது ரொம்ப பெருசாக இருக்கும். கதை திருட்டு எப்படி வரும்னா, பிரபல நடிகர்கள் நடித்த படமா இருக்கணும், இல்லை பிரபல இயக்குனர் மீது அந்த புகார் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து பேசு பொருளாக மாறும். அப்படி இல்லைன்னா அந்த யாரு பத்தோட பதினொன்னா தான் அந்த புகார் போயிடும். ரொம்ப காலமா வந்து கதை திருட்டு அப்படின்னு சொன்னாலே விஜய் தான் மனசுக்கு வந்து நிற்பாரு, டக்குன்னு வந்து நிற்பாரு. ஏன்னா அவருடைய கதைகள் தொடர்ச்சியா கத்தி படத்துல இருந்து நான் சொல்றேன், கத்தி படத்துல இருந்து பல கதைகள் அவருடைய கதை வந்து திருடப்பட்ட கதை, திருடப்பட்ட கதைன்னு நிறைய கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அப்புறம் மெட்ராஸ் படத்தினுடைய கதையும் திருடப்பட்ட கதை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. ரேணிகுண்டா படத்தினுடைய கதை திருடப்பட்ட கதைன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. இப்படி பல விஷயங்கள் வந்தா கூட அந்த கதை திருட்டுன்னு அப்போ ஆரம்பிக்கும் போது அது பெரிய பரபரப்பா பேசின விஷயம். அதுக்கப்புறம் காணாமே போயிருக்கும். அந்த கதை திருட்டு சொன்ன இயக்குனர்கள் இல்லை அந்த எழுத்தாளர்கள் வந்து அப்புறம் என்னவா ஆகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் இயக்குனராக மாறி இருக்காங்க, ஒரு சிலர் அதுக்கப்புறம் காணாமே போயிருக்காங்க. இப்போ வந்து இப்போ புதுசா ஒரு கதை திருட்டு ஒரு ஒரு புகார் வந்திருக்கு. அதுவும் வாசகர்களால் அந்த கதை திருட்டு புகார் வந்து அந்த சம்பந்தப்பட்ட எழுத்தாளருக்கு தெரிய பண்ணி அவர் வந்து இன்னும் அந்த படத்தை பார்க்கவே இல்லை. இதுதான் பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம். எந்த கதை திருடப்பட்டிருக்குது, அந்த திருடப்பட்ட கதை இதன் மூலமா படமா வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிற படத்தை இது வரைக்கும் அவர் பார்க்கவே இல்லை. ஆனா அப்படி பார்க்காம இருந்தாலும் வாசகர்கள்லாம் சொல்லிட்டாங்க, நம்மளுடைய வாசகர்கள் எழுத்தாளர் அவரு கதை திருட்டுக்கு வந்து என் கதைன்னு உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு பிரபலமான எழுத்தாளர், அவருடைய கதை தான் வந்து அவருடைய எழுதப்பட்ட நாவல் தான் திருடப்பட்டு ஒரு பெரிய படமா இப்போ வந்திருக்கு. ஸோ அது பொங்கல் ரிலீஸ்ல வந்திருக்கு. இது வந்து இது குறித்து அவருக்கு நிறைய பேர் வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. நான் உங்க நாவலை படித்தோம், உங்க நாவலை தான் திருடி எடுத்திருக்காங்க, அப்படியே சின்ன சின்ன மாற்றங்களோடு அது வந்திருக்கு, நீங்க இதை கவனிக்கலையா அப்படின்னு சொல்லி அவருக்கு போன பிறகு இப்போ அவரு அந்த கதை திருட்டு சம்பந்தமாக ஒரு புகார் கொடுக்கறதுக்கு தயாராயிட்டார். இவர் வேற யாரும் இல்ல, பிரபலமான எழுத்தாளர், இப்போ வந்து ஒரு தொலைக்காட்சி சீரியல்ல ரொம்ப பிரபலமா நடிச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம வேலா ராமமூர்த்தி தான்.
இவருடைய எழுத்து நிறைய கதைகள் எழுதியிருக்காரு, நிறைய நாவல் எழுதியிருக்காரு. இப்போ தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா அவர் வந்து சினிமாவில் நடிக்க வந்துட்டார். ரொம்ப பிரமாதமான ஒரு நடிகர், இயல்பான நடிகர். ஆஹ் அதாவது என்னன்னா, அந்த தெற்கத்தி சீமையோடு இருக்கிற ஒரு அந்த ஒரு ஒரு மனிதர் அப்படின்னு சொன்னா டக்குன்னு ஒரு சிலர் தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்படி ஒரு முக்கியமான ஒரு கேரக்டராக இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத ஒரு நபர். இந்த கேரக்டர் இவர்கிட்ட கொடுத்தா ரொம்ப பொருத்தமா இருக்கும், பொருத்தமா நடிப்பாரு அப்படின்னு சொல்லி சில கேரக்டர்கள் பொருந்தி போவாங்கல்ல. இப்ப நாசர் இருக்காரு, நடிகர் நாசர், இவருக்கு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அவர் கரெக்டா சிறப்பா பண்ணிடுவாரு அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி வேலா ராமமூர்த்தியை நம்ம வந்து சொல்ல முடியும். எழுத்தாளர், எழுத்தாற்றல் மிக்கவர், பேச்சாற்றல் மிக்கவர், நல்ல ஒரு பெரிய படைப்பாளி. அப்படிப்பட்டவர் வந்து இப்போ வந்து ஒரு தொலைக்காட்சி தொடர்ல ரொம்ப சீரியஸான ஒரு தொடர், ரொம்ப பிரபலமான ஒரு தொடர்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் தான் அவர் எழுதின ஒரு நாவல் தான் இப்போ வந்து கதை திருட்டு புகார்ல சிக்கியிருக்கு. அந்த நாவல் சிக்கியிருக்குன்னா எழுதினவர் இவரு. அது படமா எப்படி வந்திருக்கு அப்படின்னா, பொங்கலுக்கு வெளியான படத்துல மிக முக்கியமான படமாக எல்லாரும் பார்த்த படம், கொண்டாடிய படம், இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிற படம்னு சொன்னீங்கன்னா அது கேப்டன் மில்லர் தான், Dhanush ஓட படம் தான். அந்த படத்தை இயக்குனது அருண் மாதேஸ்வரன். ஏற்கனவே ஒரு பல படங்களை அவர் இயக்கியிருக்காரு. இப்போ இந்த படம் வந்து வரலாற்று பின்னணியை கொண்டு எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு தான் முதல்ல இருந்தே அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. சத்யஜோதி தியாகராஜன் தான் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். அந்த நிறுவனம் வந்து ரொம்ப பெரிய படங்களா ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. Dhanush அருண் மாதேஸ்வரன் காம்போவுக்கு இதுவரைக்கும் இல்லாத பெரிய பொருட்செலவுல இந்த படத்தை தயாரிச்சாங்க. ஒரு வெள்ளையர்கிட்ட ஆங்கிலேயர்கிட்ட எப்படி வந்து போராடி ஒருத்தன் வந்து நான் அவர் ஊரை காப்பாத்துறான், ஆதிக்க சக்தி கிட்ட இருந்து எப்படி அவன் வந்து மீண்டு வருகிறான் அப்படின்ற மாதிரி ஒரு லைன் எடுத்த மாதிரி ஒரு கதை, வெள்ளையர்களோடு போராடின ஒரு ஒரு மாவீரன் பத்தின கதை அப்படின்லாம் ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுத்துக்கப்பட்ட கதைன்னு ஒரு பில்டப் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னடா உண்மை சம்பவம், என்னடா உண்மை சம்பவம்னு யாரும் தெரியாம இருந்துச்சு. ஆனா அது உண்மை சம்பவம்ன்றது யாரு பூடா கலை போட்டதுன்னு தெரியல. இப்ப வேலா ராமமூர்த்தி இன்னொரு பெரிய குண்டு போட்டிருக்காரு. குண்டுனா சும்மா போடலங்க, ஒரு பெரிய அணுகுண்டாவே போட்டிருக்காரு. அது வெடிச்சு செதறுமா இல்ல புஷ்ஷுன்னு புஷ்வானமா போயிடுமா, அது வே நமுத்து போயிருமா அப்படின்றதெல்லாம் இனிமே தான் தெரியும். இனிமே அடுத்தடுத்த தகவல்கள் வரும்போது எழுத்தாளர் சங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கும், இப்ப எழுத்தாளர் சங்கத்தோட தலைவராக பாக்கியராஜ் இருக்காரு, அவர் என்ன ஆக்ஷன் எடுப்பாரு அப்படின்லாம் பொறுத்து இருந்தா நம்ம பார்க்கணும். என்ன சொல்றாருன்னா, வேலா ராமமூர்த்தி கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி pattathu yaanai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அந்த நாவல்ல வந்து என்னன்னா, ஒரு ஒரு ரணசிங்கம் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் வந்து வெள்ளையர்கிட்ட அடிமைப்பட்டிருக்கும் போது அங்கிருந்து வந்து போய் இராணுவத்துல, அதாவது வெள்ளையருடைய இராணுவத்துல சேர்ந்து காவல்துறையில சேர்ந்து அங்கிருந்து வந்து அவன் அங்க அவனுடைய அதாவது வெள்ளையருடைய செயல்கள் பிடிக்காம திருப்பி அங்க ஏதோ ஒரு வெள்ளையரை அடிச்சுட்டு திருப்பி அவனை வெளியே துரத்தி விட்டுறாங்க. அவ்வூருக்கு வந்து ஒரு படையை திரட்டி ஊர் மக்களுக்கு ஆதரவோட அவன் வந்து வெள்ளையனை ஏற்று சண்டை போட்ட மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து அந்த நாவல்ல சொல்லியிருக்காராம். அப்படியே என்னுடைய நாவலுடைய பல பகுதிகளை சில சில மாற்றங்களோடு இந்த கேப்டன் மில்லர் படத்துல பயன்படுத்திட்டாங்க. ஏன்னா எனக்கு இது தொடர்பாக என்னுடைய வாசகர்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நான் இன்னும் அந்த படத்தை பார்க்கல. நான் இப்போ வந்து எழுத்தாளர் சங்கத்துல புகார் கொடுக்குறேன். என்னுடைய கதைகள்லாம் நிறைய திருடிட்டாங்க, ஏகப்பட்ட சிறுகதைகள் திருடி இருக்காங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நான் பத்து வருஷத்துக்கு மேல திரைத்துறையில் இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பல ஆண்டுகளா நான் இலக்கிய வட்டத்துல இருக்கேன், நாவல் எழுதியிருக்கேன், எழுத்தாளரா என்னை எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய நாவலை நீங்க வந்து பேர் மாற்றம் பண்ணி ஒரு சின்ன சின்ன மாச மாற்றங்களோடு பண்றீங்கன்னா ஒரு என்கிட்ட சொல்லியிருந்தா நான் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பேன், சந்தோஷப்பட்டிருப்பேன். நான் காசுக்காகவோ பணத்துக்காகவோ புகழுக்காகவோ இந்த குற்றச்சாட்டை சொல்லலை. ரெண்டாவது, நான் இன்னும் அந்த படத்தை பார்க்கவே இல்லை. எனக்கு எழுத்தாளர்கள் நிறைய நண்பர்களும் என்னுடைய வந்து வாசகர்களும் படம் பார்த்துட்டு என்ன நம்ம pattathu yaanai மாதிரியே இருக்குன்னு சொல்லி எனக்கு நிறைய தகவல் சொன்னதன் அடிப்படையில இப்ப இதை குற்றச்சாட்டா நான் வைக்கிறேன். எழுத்தாளர் சங்கத்துல கம்ப்ளைண்ட் பண்ண போறேன். பாக்கியராஜ் நல்ல நீதியை கொடுப்பார். ஏன்னா நான் கடந்த ஆண்டு இந்த pattathu yaanai படத்தினுடைய ஒரு படமா தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு அதை நாவலை திரைக்கதையா மாத்தி நான் வந்து எழுத்தாளர் சங்கத்துல பதிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் அவர் வந்து பகிரங்கமாவே குற்றம் சாட்டியிருக்காரு. Dhanush படம் திருட்டு கதை அப்படின்ற ஒரு பேர் இப்போ ஒரு பிரபல எழுத்தாளர் மூலமா வந்துருச்சு. இப்ப இதற்கு Dhanush தரப்புல என்ன பதில் சொல்ல போறாங்க, Dhanush அந்த படத்தை இயக்குன அருண் மாதேஸ்வரன் என்ன சொல்ல போறாரு, அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் என்ன சொல்ல போறாரு, காம்பன்சேஷன் இவங்க போவாங்களா இல்ல பேசி அண்டர் கிரவுண்ட்லயே முடிச்சுப்பாங்களா? ஏன்னா Dhanush வந்து வேலா ராமமூர்த்திய ரொம்ப மரியாதையா அவர் வந்து நடத்துவாரு, அப்பா அப்பான்னு தான் கூப்பிடுவாருன்னு அவரே சொல்றாரு. நல்ல பையன் மாதிரி தான், நல்ல பையன், என்னை ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் சொல்றாரு. ஸோ இது வந்து ஒரு குற்றச்சாட்டாக வரும்போது இயக்குநர்கள் மேலதான் இந்த பிரச்சனை வந்து எழும்புது. அப்போ அருண் மாதேஸ்வரன் திருட்டு கதை எடுத்தவரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இதற்கு அருண் மாதேஸ்வரன் உடனடியாக விளக்கம் சொல்லிட்டாருன்னா சிக்கல்ல இருந்து அவர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம். இப்ப இப்படி சொல்லும் போது எனக்கு வந்து ஒரு பழைய பிளாஷ்பேக் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா நான் தொடர்புடைய ஒரு பிளாஷ்பேக்கே எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அது சொன்னா இந்த இந்த கதை திருட்டு திருட்டு கதை விவகாரத்தோடு அந்த விஷயம் உங்களுக்கு நினைவுக்கு நினைவுபடுத்தினா சரியா இருக்கும்னு தோணுது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து சர்க்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து விஜயினுடைய படம் வந்தது. அந்த படம் வந்து வெளியாகிறதுக்கு முன்னாடி வந்து அந்த கதை என்னுடைய கதை அப்படின்னு சொல்லி ஒரு உதவி இயக்குனர் வந்து ஒரு பெரிய போர்க்கொடி தூக்குனாரு. அவர் யாருன்னா அவர் வந்து வருண் ராஜேந்திரன் பேர். அவர் வந்து செங்கோல் அப்படின்னு சொல்லி பேர்ல ஒரு கதை எழுதி வச்சிருந்தார். அந்த கதையை எழுத்தாளர் சங்கத்துல வழக்கம் போல பதிவு பண்ணி வச்சிருக்காரு. அப்பவும் எழுத்தாளர் சங்க தலைவரா வந்து நம்ம பாக்கியராஜ் அவர்கள் தான் இருக்காரு. இந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. அப்போ வந்து வருண் ராஜேந்திரனுக்கு ஆதரவா பேசுவதற்கு ஆளே இல்லை. எல்லாருமே வந்து ஏன்னா அந்த படத்தை வந்து இயக்குனது வந்து ஏ ஆர் முருகதாஸ் அவர் தான் இயக்குறாரு. மிகப்பெரிய நிறுவனமான சன் டிவி தயாரிக்குது, தயாரிப்பு நிறுவனம். அதில் நடிச்சது வந்து நடிகர் விஜய். ஸோ பெரிய பிரபலங்கள் பண்ற படம். அதை எதிர்த்து ஒரு சாதாரண ஒரு உதவி இயக்குனரால எப்படி வந்து எதிர்த்து நிற்க முடியும்? என்ன அவருக்கு பெரிய நீதி நியாயம் கிடைச்சிடும்னா யாருக்கும் அவர் சப்போர்ட்டாவே இல்லை. இன்னைக்கு பிரபலமா பேசி நாங்க சினிமாவே காப்பாற்ற போறோம்னு பேசிக்கிட்டு இருக்கிற ஊடகத்துல இருக்கிற ஒருத்தர் கூட அப்ப சப்போர்ட் பண்ணவே இல்லை. அந்த நேரத்தில் இந்த தகவல் எங்க கவனத்துக்கு வந்த போது நானும் என்னுடைய நண்பரா இருக்கிற ஒற்றன் துறையும் சேர்ந்து பல இடங்கள்ல இதற்காக நாங்க வந்து அவருக்காக வருண் ராஜேந்திரனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தோம். இதோடு சேர்ந்து நம்ம இயக்குனர் பாக்கியராஜ் அவர்கள் எழுத்தாளர் சங்க தலைவராக இருக்கிற அவரை போய் சந்திச்சோம். இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, நீங்க எழுத்தாளர் சங்க தலைவராக இருக்கீங்க, இது எப்படி வந்து இதை வந்து நீங்க வந்து சரி பண்ண போறீங்க, இதற்கு உங்களுடைய தீர்வு என்ன? ஏன்னா அவர் வந்து என்னுடைய பாயிண்ட்டை தான் எடுத்து அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதாரமா அவர் வந்து சொல்றாரு. எழுத்தாளர் சங்கம் பதிவும் பண்ணியிருக்காரு. உங்களுடைய உறுப்பினருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு பா ஒரு இந்த மாதிரி ஒரு பாதகம் வந்துச்சுன்னா நீங்க தானே அது நியாயம் கற்பிக்கணும்னு சொல்லி கேட்கும்போது கிட்டத்தட்ட அப்பெல்லாம் நாங்க என்ன பண்ணுவோம்னா காருக்குள்ள உட்காந்து தான் இன்டர்வியூ எடுப்போம். அது காரையே ஸ்டூடியோ மாதிரி செட் பண்ணி வச்சு அந்த முத முதல்ல காருக்குள்ள இன்டர்வியூ பேச ஆரம்பிச்சதே நானும் என்னுடைய நண்பர் ஒற்றன் துறை தான். அதுக்கப்புறம் இப்ப நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணி பேசுறாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ ஆரம்ப கட்டத்துல நான் சொல்றதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி காருக்குள்ள ஆஹ் வெளியில எங்க நாங்க டிராவல் போகும்போதே பேசிட்டு போற மாதிரி தான் ஒரு திட்டம். நிறைய பிரபலங்களை மாதிரி பேட்டி எடுத்திருக்கோம். ஆனா இவரை வந்து அந்த நேரத்துல வந்து நம்ம வெளியில எங்கேயும் போவேனா, நம்ம காருக்குள்ள நான் பேசுறேன், பட் ஆனா வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டு போர்டிகோலே என்னுடைய காரை ஏற்றி நிறுத்தி காருக்குள்ள அவர் முன்னாடி சீட்ல உட்காந்துருக்காரு, நான் வந்து டிரைவர் சீட்ல உட்காந்துருக்கேன். நான் கேள்வி கேட்கிறேன், அவர் பதில் சொன்னாரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் வந்து பேசுவார்னு எதிர்பார்த்து தான் நாங்கள் போய் கேள்விகள்லாம் நிறைய பதில் போட்டோம். நானும் என்னுடைய நண்பர் ஒற்றன்துறை அவர் பின்னாடி சீட்ல இருந்தாரு. நாங்கள் கேள்விகளை அவர் மாறி மாறி கேட்டோம். முன்னாடி கேமரா வச்சு ஃபுல் நிகழ்ச்சி அவர் பேச பேச எல்லா விஷயத்தையும் இந்த கதை எப்படி உருவாச்சு, ஏன்னா அதுக்கு முன்னாடி ஏன் அவரை பேட்டி எடுக்க போகணுன்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாருன்னா, நாங்க நிறைய அவர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசி கேட்ட முன்னாடியே கேட்டப்ப வருண்ராஜன் தொடர்ச்சியா வந்து இயக்குனர் பாக்யராஜை சந்திச்சு அவருடைய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி உண்மைகள்லாம் அவர் புரிய வச்ச பிறகு அவர் என்ன பண்ணாருன்னா, ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு பேசி ரெண்டு கதைகளையும் அந்த ஸ்னாப்சிஸ் சொல்லப்பட அந்த கதைகளையும் திரைக்கதையும் முழுசா அவர் படிச்சு பார்த்த பிறகு நியாயம் எந்த பக்கம் இருக்குன்றதை அவர் உணர்ந்துட்டாரு, புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால என்ன பண்ணிட்டாருன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஏழு பக்கத்துக்கான ஒரு பெரிய ஒரு லெட்டர், எந்த கதை நியாயமாக இந்த கதையிலிருந்து தழுவலாக எடுக்கப்பட்டது உண்மைதான், வருண் ராஜேந்திரன் என்கிற உதவி இயக்குனர் எழுதின செங்கோல் கதையினுடைய தழுவல், அதுல இருக்கிற முக்கியமான கதை கரு இந்த படத்துல இருக்கு, ஆகவே இரண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி எழுத்தாளர் சங்கம் வருண் ராஜேந்திரனுக்கு ஆதரவாக ஒரு பெரிய லெட்டர் கொடுத்துட்டார். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பக்கம் அந்த லெட்டர் கொடுத்துட்டார். ஆனால் அப்ப இயக்குனர் பாக்கியராஜுக்கு ஆதரவாக அந்த எழுத்தாளர் சங்கத்துல ஒரே ஒருத்தர் கூட சப்போர்ட்டா இல்லை, அனைவரும் எதிராக இருந்தாங்க. அப்ப அந்த எதிராக நிர்வாகிகள் யார் யாருன்னா, அந்த இப்போ வந்து பெப்சி தலைவராக இருக்கிற ஆர் கே செல்வமணி, அவர் தான் இயக்குனர் சங்க தலைவராகவும் இருந்தாரு, இப்பவும் அவர் தான் இருக்காரு, அப்பவும் இருக்காரு, இப்பவும் இருக்காரு. பதவியில மட்டும்தான் இருப்பாரு. யாருடைய நல்லதுக்கோ இல்லை யாருக்காவது ஒரு ஆதரவாகவோ உண்மை பக்கம் நிற்கவே மாட்டார் செல்வமணி. அப்பவும் அந்த உண்மைக்கு எதிராக தான் நின்னார். அப்ப இருந்த வந்து மனோஜ்குமாரா இருக்கட்டும், அப்ப இருந்த பேரரசா இருக்கட்டும், எல்லாருமே அந்த இருந்த அத்தனை எழுத்தாளர் சங்கத்தோட நிர்வாகிகள் யார் யாரெல்லாம் அப்ப இருந்தாங்களோ அவ்வளவு பேரும் பாக்யராஜ் எதிராக தான் நின்னாங்க. இதன் காரணமா மன உளைச்சலான பாக்யராஜ் தன் பதவியே வந்து ரிசைன் பண்ணிட்டாரு.
ஏன்னா அவர் வந்து ஆஹ் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர். தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்னா எப்படின்னா வந்து நிர்வாகிகள் கூடி அவங்க தேர்ந்தெடுத்தாங்க, ஓட்டு போட்டு அவர் செலக்ட் ஆகல. அந்த அடிப்படையில அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு பதவியை வேண்டாம்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டார். அந்த நேரத்துல தான் நாங்க போய் அவரை சந்திக்கிறோம். எங்களுக்கு வந்து நீங்க வந்து கண்டிப்பா இந்த கடிதம்லாம் கொடுத்துருக்கீங்க, உங்களுடைய எப்படி அதை நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட கேட்டோம். ஒரு பதினைந்து நிமிடம் இருபது நிமிஷம் பேசுவார்னு பார்த்தா கிட்டத்தட்ட மனுஷன் ஒரு நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு மேல பேசினார். நாற்பது நிமிடங்களை தாண்டி பேசின அந்த வீடியோ மிகப்பெரிய ஆதாரமாக மாறி நீதிமன்றத்தில் அந்த வீடியோவை சமர்ப்பித்தாங்க. அப்படிதான் எங்களுக்கு தகவல் சொல்லப்பட்டுச்சு. அந்த ஆதாரங்கள், இவர் கொடுத்த கடிதம், பல விஷயங்களின் அடிப்படையில சர்க்கார் படம், இப்ப கூட நீங்க சர்க்கார் படம் பார்க்குற யாருக்கும் அந்த உண்மையை நீங்க ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். படம் தொடங்குவதற்கு முன்பாக ஒரு டிஸ்கிளைமர் ஒன்று பெருசா போடுவாங்க, பெரிய ஒரு ஃபோ கார்டு ஒன்று போடுவாங்க. செங்கோல், வருண்ராஜன் எழுதுற செங்கோல், அந்த கதையினுடைய கருவிலிருந்து தழுவலாக அந்த மாதிரி ஒரு அடைமொழியோடு ஒரு டிஸ்கிளைமர் போட்டுட்டு அது ஒரு பதினைந்து நிமிடங்கள் நிற்கும் அந்த டிஸ்கிளைமர். அதுக்கப்புறம் தான் படமே ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஒரு தீர்ப்பு வந்து நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டுச்சு. அப்புறம் பிற்பாடு அவருக்கு ஏதோ செட்டில்மெண்ட்லாம் கொடுத்தாங்கலாம் சொன்னாங்க. நாங்கள் அதுக்குள்ள போகல. சன் டிவி வந்து முருகதாஸ் அவர்களுக்கு தர வேண்டிய சம்பளத்துல சில தொகையை நிறுத்தி வச்சு அப்புறம் வருண்ராஜனை கூப்பிட்டு பேசி அவங்களுக்கு ஏதோ செட்டில்மெண்ட்லாம் வழங்கப்பட்டதாக சொன்னாங்க. அது எந்த தொகை எவ்வளவு கொடுத்ததுலாம் நாங்கள் போகல. ஏன்னா அதுக்காக நாங்கள் போராடவே இல்லை. நாங்கள் வந்து நியாயம் கிடைக்கணும், ஒரு உதவி உதவி இயக்குனருடைய பிரச்சனையில ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுனால அதை முன்னெடுப்போம். இன்னைக்கு வாய்ப்பிலேயே சினிமாவை காப்பாத்துறேன்னு பேசிக்கிட்டு இருக்க பல ஊடக நண்பர்கள் அன்னைக்கெல்லாம் வாய் மூடி மௌனமா இருந்தாங்க. ஏன்னா விஜய்க்கு ஜாலரா அடிச்சுக்கிட்டு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற கும்பலும் அன்னைக்கும் அமைதியாக தான் இருக்கு. இன்னைக்கு என்ன பேச போறாங்கன்னு நமக்கு தெரியல. இந்த தகவல், அதாவது இப்ப ஏன் அந்த கதையை சொல்றோம் அப்படின்னா, அப்படி கதை திருட்டுன்றது காலங்காலமா இருந்துட்டே இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோபி நயனார், அவர் தான் கத்தி படத்தினுடைய கதை என்னதுன்னு சொல்லி கோர்ட் வரைக்கும் போனவர். அப்புறம் பேச்சுவார்த்தை மூலமா பல விஷயங்கள் மூலமா அந்த அது நிறுத்து போகப்பட்டது. அப்புறம் மெட்ராஸ் கதை, அவருடைய கதை எந்துதான் அப்படின்னு சொன்னாரு. இப்படி பல கதைகள் வந்து கதை திருட்டு விஷயங்கள்ல தொடர்ச்சியா ஆஹ் வந்துகிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஏன்டா அறிவை திருடுறீங்க, காசு திருடிட்டா கூட ஏதோ வந்து அவனுடைய தேவைக்காகவோ என்னுடைய அவனுடைய விஷயத்துக்காக எடுத்துட்டான்னு மன்னிச்சு கூட விடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அறிவை திருடுறதுன்றது அயோக்கியத்தனம் இல்லையா? நீ பெரும்பாலும் அறிவு திருட்டு ரொம்ப நடந்துட்டு இருக்காது. குறிப்பாக வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கிற உதவி இயக்குநர்கள் எல்லாருக்கிட்ட இருந்தும் இந்த மாதிரி அறிவு திருடுறது அதிகமாகவே நடக்கும். இப்ப நம்ம விக்ரம் படம் ஒரு படம் அந்த மாதிரி தான், தாண்டவன் ஒரு படம், அந்த படத்தினுடைய கதையும் திருட்டு கதையும் சொல்லி பெரும் பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நல்ல நிறைய படங்கள் நம்ம சொல்ல முடியும் அந்த மாதிரி. இப்போ இந்த படம், அதாவது கேப்டன் மில்லர், இந்த படம் வந்து என்னுடைய நாவல்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு பிரபல எழுத்தாளர் வந்து புகார் சொல்லியிருக்காரு. இவருக்கு வந்து அறிமுகம் தேவையில்லை, இவர் வந்து யாருன்னு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேலாராமூர்த்தின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். அவரே என்னுடைய நாவலை திருடிட்டாங்கன்னு சொல்லும் போது இது நிச்சயமாக பேசு பொருளாக தமிழ் சினிமாவில் மாறும்ன்றதை மாற்று கருத்தே இல்லை. Dhanush உடனடியாக ரியாக்ட் பண்ணுவாரா, என்ன பண்ண போறாரு அவரு? ஏன்னா இந்த பொங்கலுக்கு வெளியான படங்கள்ல மிக குறிப்பிட்ட படங்கள்னு சொன்னீங்கன்னா ஒரு மூணு படத்தை சொல்லலாம். ஒண்ணு மிஷன் சாப்டர் ஒன்னு, சைலண்டா சத்தமே இல்லாம வந்து இப்போ அது நிறைய திரையரங்குகளை வந்து ஆக்கிரமிக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு அந்த படம். அப்புறம் வந்து அயலான், அயலானுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேப்டன் மில்லர்.
கேப்டன் மில்லரோட லட்சணம் திருட்டு கதையா அப்படின்னு போது பகீர்னு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்காக தான் இருக்கும். ஆனா இந்த ஷாக்ல இருந்து மீண்டு வருவார்களா, இல்லை இது அப்படியே சைலண்டா வந்து பெரிய நபர்கள் பிரபலமானவர்கள் அவங்களுக்குள்ளேயே கூடி கூடி பேசி ஒரு முடிவை எடுத்துருவாங்களா? ஏன்னா அந்த பீரியட்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, பாக்கியராஜ் அவர்கள் வந்து பதவியை ராஜினாமா பண்ண பிறகு, ஏன் ராஜினாமா பண்ணார்னா, அப்ப சன் சன் டிவில பாக்கியராஜுடைய மனைவி வந்து ஒரு தொடர், அவர் ஜட்ஜா ஏதோ அவங்க வந்து அங்க வந்து ஆஹ் ஒரு அவங்களுக்கான அங்க பெரிய ஒரு மரியாதை அங்க வழங்கப்பட்டிருந்துச்சு. ஏதோ ஒரு நிகழ்ச்சியில அவங்க ஜட்ஜா போயிட்டு இருக்காங்க. வருவாய் ரீதியா அவங்களுக்கு பெரிய விஷயம் இருக்கு. விஜய் விஜயை ரொம்பவே பிடிச்ச ஒரு நடிகர் யாருன்னா நம்ம சாந்தனு, பாக்யராஜுடைய மகன். குடும்பத்திலேயே அவருக்கு வந்து பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு. எப்படிங்க விஜய்க்கு எதிராக நீங்க ஒரு தீர்ப்பு சொல்லலாம், தப்பு இல்லையா அது அப்படின்னு சொல்லி மனைவி மகனுமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனாலும் நீதி நேர்மை சரியா இருக்கணும், எழுத்து அறிவை திருடக்கூடாதுன்னு அந்த அறிவு திருட்டுக்கு எதிராக குரல் கொடுத்து அது நியாயம் அப்படின்னு சொல்லி நியாயத்தின் பக்கம் நின்னதுதான் நம்ம மரியாதைக்குரிய திரைக்கதை மன்னன் பாக்கியராஜ். அதை நம்ம வந்து மறுக்கவே முடியாது. மிகச்சிறந்த மதிக்கத்தக்க மனிதர் அப்படின்றதுல இந்த விஷயத்தை நம்ம வந்து மாத்திலாம் நம்ம பேச முடியாது. அந்த அளவுக்கு நம்ம நேரடியாகவே ஒரு சம்பவத்துல ஈடுபடுறதுனால இதை இந்த விஷயத்தோடு பொருத்தி பார்க்கணும். இப்ப வேலா ராமமூர்த்தி வந்து பாக்கியராஜ் தான் நம்புறாரு. நான் எழுத்தாளர் சங்கத்துல பதிவு வேற பண்ணி வச்சிருக்கேன்றாரு. அந்த பதிவு சீலிட்டப்பட கவர்ல என்கிட்ட இருக்குன்றாரு. எனக்கெல்லாம் முன்னாடி நிறைய குற்றச்சாட்டு சொல்லும் போதெல்லாம் சொல்லுவாங்க, ஏங்க எழுத்தாளர் சங்கத்துல பதிவு எல்லாம் பண்ணிடாதீங்க, பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஸ்னாப்சிஸ் கொடுக்கும் போதே கதையை திருடி படிச்சிருவாங்க, நல்ல சீன் இருந்துன்னா உருவி வெளியே கொடுத்துருவாங்க, இதுதான் அங்க உள்ள வேலை. அங்க உள்ள பல பேர் வெட்டியா சுத்திட்டு இருக்கிற ஆட்கள் பல பேரும் முன்னாடி எப்போ இருக்க படம் பண்ணியிருப்பாங்க, இப்ப எல்லாம் சும்மா பேருக்கு தான் உட்காந்துருக்காங்க, எல்லாரும் இதுதான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, நல்ல கதைகள் திருடப்பட்டுக்கிட்டே இருக்கு, நல்ல சீன் திருடிட்டே இருக்காங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் சொல்லுவாங்க. ஆனா அது உண்மையா பொய்யான்றது அது எடுக்கிறவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆனா என்ன காரணம்னா, ஒரு சங்கம்ன்றது உங்களை நம்பி இருக்கிற உறுப்பினர்கள், உறுப்பினருடைய நலன் சார்ந்தது தான் சங்கம். நம்மளும் பல சங்கங்களை பொறுப்புல இருக்கோம், பொறுப்புல இருந்திருக்கோம். அதனால சங்கத்தினுடைய பிரச்சனைன்னு வரும்போது சங்க தலைவர்கள் என்னமா பொறுப்பு இருக்க போறாரு, என்ன முடிவெடுக்க போறாரு. ஏற்கனவே ஒரு நல்ல முடிவை எடுத்தவர் மீண்டும் அதே மாதிரியான ஒரு பிரச்சனை அவரை நோக்கி வந்திருக்கு. பாக்கியராஜ் என்ன முடிவெடுக்க போறாரு, Dhanush இதுல என்ன முடிவெடுக்க போறாரு, velaramamoorthy இதை வந்து எனக்கு கமர்ஷியலாக நான் இல்லைனாலும் தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது எனக்குன்னு ஒரு பொடி வச்சு பேசியிருக்காரு. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரே விடை, இது வந்து தவறு இருந்தால் உடனடியாக சம்பந்தப்பட்டவர்கள் பேசினால் இது சமரசமாகும். இல்லை நாங்க தனியா கற்பனை கதை அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இது இந்த பிரச்சனை வழக்காக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. தமிழ் சினிமாவில் அறிவு திருட்டு, கதை திருட்டுன்னு காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்ச நாளும் மூடி இருந்த மாதிரி அமைதியா இருந்த மாதிரி தெரிஞ்சுது. இப்ப மறுபடியும் அது பூதாகரமாக ஒரு விஷயத்துல வெடிச்சிருக்கு. ஆரம்ப வருஷ தொடக்கத்திலே இப்படி ஒரு ஏழரை வரணும், பொறுத்திருப்போம். இந்த கதையில கதை திருட்டுல என்ன பிரச்சனை நடக்க போகுது, முடிவு எதை நோக்கி யாருக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படின்றத மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.